நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு சில விஷயங்களை செய்யவே கூடாது என சொல்றாங்க. என்னதான் சத்தான உணவுகளை சாப்பிட்டாலும் சாப்பிட்ட உடனே ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. அதுபோல சாப்பிட்டவுடன் சிறிது நேரம் நடக்க வேண்டும் எனவும் சொல்றாங்க. இப்படி நடக்கும் பொழுது நம்ம உணவு செரிமானத்திற்கு அது எளிதா இருக்கும் எனவும் சொல்றாங்க. ரத்த சர்க்கரை அளவும் சீராகும் என சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பலர் செய்யக்கூடிய தவறு சாப்பிட்டவுடன் தூங்குவது. இது பல வியாதிகளுக்கு காரணமா அமையுது. நம்ம சாப்பிட்ட உடனே தூங்குவது மிகவும் தவறான விஷயம் என சொல்றாங்க. இப்படி தூங்கும் பொழுது நம்ம வயிற்றில் அமிலத்தன்மை உருவாகி அது ஜீரணத்தை தடுக்கும். சாப்பிட்டவுடன் தூக்கம் வந்தாலும் அதை தவிர்த்து மெதுவாக நடந்து சிறிது நேரம் கழித்து தூங்க வேண்டும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா உடற்பயிற்சி. சாப்பிட்டவுடன் ஒரு சிலர் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனா இப்படி செய்யவே கூடாதாம். சாப்பிட்டவுடன் உடற்பயிற்சி செய்தால் இரத்த ஓட்டத்தை திசை திருப்பி அது ஜீரணத்தை குறைத்து விடும் என சொல்றாங்க. எனவே சாப்பிட்ட ஒரு மணி நேரம் கழித்து உடற்பயிற்சி செய்வது நல்லது என சொல்றாங்க. அதுக்கப்புறமா காஃபி டீ குடிப்பது. ஒரு சிலர் சாப்பிட்டதும் சாப்பிடும் பொழுதும் காஃபி டீ குடிப்பாங்க. இது இரும்பு சத்தை உறிஞ்சி தாது சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும் என சொல்லப்படுது. அதனால சாப்பிட்டவுடன் வெதுவெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம். சாப்பிட்ட உடனே காஃபி டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும். நான்காவதா, சாப்பிட்டவுடன் ஒரு சிலர் புகைப்பிடிப்பாங்க. புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க இந்த பழக்கத்தை சாப்பிட்டவுடன் கையில் எடுக்க கூடாது என சொல்றாங்க. இது ஆரோக்கிய பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாம அதை இரு மடங்கா அதிகரிக்கும். அது மட்டுமல்லாம இது ஜீரண மண்டலத்தையும் பாதிக்கும். ஐந்தாவதா, பழங்களை சாப்பிடுவது. பழங்கள் சத்தானது. ஆனா உணவு சாப்பிட்டவுடன் பழங்களை சாப்பிட்டா வயிறு உப்பிசம், அசௌகரியம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுவதா சொல்லப்படுது. சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் காத்திருந்து அதுக்கப்புறமா பழங்களை சாப்பிடலாம். அதனால சாப்பிடும் பொழுது இந்த விஷயங்களை செய்யவே கூடாது என சொல்றாங்க. மீறி செய்த உங்க உடலுக்கு பல்வேறு பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும் எனவும் சொல்றாங்க. கவனமா இருக்க வேண்டும்.